கட்டி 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 முத்தம் வைக்க கேட்குறேன், கஞ்சத்தனைய செய்கிற. எட்டி எட்டி பத்து மயங்குற நான் விட்டு விலகி போகிற. கட்டி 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 முத்தம் வைக்க கேட்குறேன், கஞ்சத்தனைய செய்கிற. எட்டி எட்டி பத்து மயங்குற நானும் விட்டு விலகி போகிற. எந்த நெஞ்சில் காதல் தீயை ஏற்றி விட்டு போகிற. என்ன குத்தம் செஞ்ச நான் ஏண்டி எங்க வைக்கிற. கட்டி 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 முத்தம் வைக்க கேட்குறேன், கஞ்சத்தனம் ஏன் உயிர. எட்டி எட்டி பத்து மயங்குற நானும் விட்டு விலகி போகிற. பாதையெங்கும் பூவை தூவி பாவை உன்னை அழைக்கவா, பாலும் தேனும் பருக உனக்கு பக்குவமாய் கொடுக்கவா. பாதையெங்கும் பூவை தூவி பாவை உன்னை அழைக்கவா, பாலும் தேனும் பருக உனக்கு பக்குவமாய் கொடுக்கவா. தோளில் உன்னை சாத்தி நானும் உப்பு மூட்டை தூக்கவா, தொங்கும் முந்தன் கூந்தல் சடையில் துளி கட்டி ஆடவா. தோளில் உன்னை சாத்தி நானும் உப்பு மூட்டை தூக்கவா, தொங்கும் முந்தன் கூந்தல் தடையில் துளி கட்டி ஆடவா. கட்டி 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 முத்தம் வைக்க கேட்கிறேன், கஞ்சத்தனம் ஏன் செய்கிற. எட்டி எட்டி பத்து மயங்குற நானும் விட்டு விலகி போகிற. எந்த நெஞ்சில் காதல் தீயை ஏற்றி விட்டு போகிற. என்ன குத்தம் செஞ்சேன் நானு ஏண்டி எங்க வைக்கிற. கெஞ்சி கெஞ்சி வந்தால் நீயும் மிஞ்சி மிஞ்சி போகிற. பஞ்சு போல எந்த நெஞ்ச பத்த வைக்க பார்க்கிற. கெஞ்சி கெஞ்சி வந்தால் நீயும் மிஞ்சி மிஞ்சி போகிற. பஞ்சு போல எந்த நெஞ்ச பத்த வைக்க பார்க்கிற. கண்ணே நானும் செல்போன் டவரில் ஏறி காதல் சொல்லவா, காதல் இல்லை என்று சொன்னால் கீழே விழுந்து சாகவா.
கட்டி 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 முத்தம் வைக்க கேட்குறேன், கஞ்சத்தனம் ஏன் செய்கிற? எட்டி எட்டி பத்து மயங்குற நானும் விட்டு விலகி போகிற. எந்த நெஞ்சில் காதல் தீயை ஏற்றி விட்டு போகிற. என்ன குத்தம் செஞ்சேன் நானு ஏண்டி எங்க வைக்கிற, ஏண்டி எங்க வைக்கிற? கட்டி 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 முத்தம் பல தருவேன், கஞ்சத்தனம் இல்லை மாமா. எட்டி எட்டி பார்த்து மயங்கவும் வேணாம், கிட்ட வந்தும் நீ பேசலாம். எந்த நெஞ்சும் காதல் நோயால் வாடுதையா உன்னாலே. பரிசம் போட நாள் குறிக்க பஞ்சாங்கத்தை பாறையா, பரிசம் போட நாள் குறிக்க பஞ்சாங்கத்தை பாறையா, நீ பஞ்சாங்கத்தை பாறையா.